சென்னை அடுத்த பம்மல் நல்லதம்பி சாலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகவல்லியம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பால்குட விழா ஆலய நிர்வாகிகள் சார்பில் நடைபெற்றது. விழாவில் அப்பகுதியைச் சுற்றியுள்ள பக்தர்கள் ஆயிரத்தி எட்டு பால்குடம் ஏந்தி முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்று ஆலயத்தை வந்தடைந்து அருள்மிகு ஸ்ரீ நாகவல்லி அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து நேர்த்திகடன் செலுத்தி அம்மனை தரிசனம் செய்தனர். பால்குட விழா முன்னிட்டு கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு ஏழாவது வார்டு பகுதி சார்பில் அதிமுக பிரமுகரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான பம்மல் ரா. லோகநாதன் தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங் கலந்து கொண்டு ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் மாவட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் பி ஆர் எஸ். சரவணராஜ் ரங்கசாமி, மாமன்ற உறுப்பினர் ஜெகநாதன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் முகுந்தன் மற்றும் ஏழாவது வார்டு பகுதி நிர்வாகிகள் உட்பட ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
தெரிஞ்சிடும்.